Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்றைக்கி எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதனால் ஃபுல்லாகவே வீடியோவை பாருங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட பிரேமுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கும். இந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணது சீமாவே இல்லை, அவளோட தங்கச்சி ரோஹிணியை தாங்கிற விஷயத்தை தெரிஞ்சு அப்படியே அதிர்ச்சியாகி பித்து பிடிச்ச மாதிரி நடந்து அப்படியே ரோட்ல போயிட்டு இருக்கான். காத்து பலமா வீசுது. நம்மளோட சீமாவும் அழுதுகிட்டே அவனோட பின்னாடி போயிட்டே இருக்கா. பிரேம் நில்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே போறான். ஆனா அவன் கண்டுக்காம அவளை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அதுக்கப்புறமும் அவனோட கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் பிரேம் ஒரு தடவை நான் சொல்றதை கேளுங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அலறா. உடனே வந்து அவன் பயங்கர கோவமா கத்துறான், போது சீமா நிறுத்து, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, என்னோட மொத்த வாழ்க்கையுமே நீ நாசமாக்கிட்டீல, உனக்கு நான் அப்படி என்ன பண்ண, உன்னை உண்மையா காதலிச்சேன், நீ தான் என் மனைவின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடின, என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூட விட்டு கொடுக்காம உன்னை அவ்வளோ பாதுகாத்த, லவ் பண்ண, கேர் பண்ண, ஆனா அது எல்லாத்துக்கும் நீ கொடுக்குற பரிசு இதுதானா, என்னை ஏமாத்தி சீட் பண்ணிருக்கல்ல, நீ எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண சீமா, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னோட தங்கச்சிய மணமேடையில உட்கார வச்சுட்டு அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு நீ பாத்துருக்கல, அவளோட தாலியை நீ எடுத்து போட்டுட்டு என்னோட குடும்பத்துல வந்திருக்க, அப்பா எவ்வளவு பெரிய drama, எவ்வளவு பெரிய நாடகம் பண்ணியிருக்கல, நீ எவ்வளவு பெரிய மோசமானவ அப்படின்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நீ எதுவுமே பேசாத அப்படிங்கிற மாதிரி கத்துறான். உடனே அவ அழுதுட்டே சொல்றா, என்னை மன்னிச்சிருங்க பிரேம், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அந்த நேரத்துல நான் வேணும்னே அப்படி பண்ணவே இல்லை, நான் கரெக்டான நேரத்துல வந்துடலான்னு போனேன், ஆனா என்னால சரியான நேரத்துக்கு வர முடியல, அதுக்குள்ள உங்களுக்கும் ரோகிணிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் அழறா. போது சீமா நிறுத்து, இந்த அழுது அழுது இந்த மாதிரி நாடகம் போடுறத முதல்ல நிறுத்து, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த விதமான உறவுமே இல்லை, புரியுதா, அதனால இனிமே என் பக்கத்துல கூட நீ நெருங்காத, என்னை விட்டு விலகியே இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த இடத்த விட்டு வேகமா போவான் பாருங்க. டக்குன்னு வந்து ஒரு லாரி மோதி அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிடும். சீமா வந்து பிரேம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இங்க வந்து எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. பிரேம் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பதட்டத்தோட. நம்மளோட சீமாக்கு ரொம்ப அழுகையா வருது. பிரேமோட இந்த நிலைமைக்கு நம்ம தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. அப்பதான் டாக்டர் வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி பிரேமுக்கு வந்து பேரலைஸ் அட்டாக் வந்து வந்துருச்சு. ஸோ அதனால அவர் வந்து படுத்த படுக்கையாயிட்டாரு, அவர் குணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அது வரைக்கும் நீங்க தான் அவரை வந்து நல்ல விதமா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே அவங்க எல்லாருக்கும் அப்படியே வந்து பயங்கர ஷாக்கா இருக்கு. எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
அப்பதான் வந்து அந்த நேரத்துல அத்தைக்காரங்க, சீமாவோட அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. அப்ப ரோகிணி வந்து அத்தையை கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி பிரேமாமாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அவங்களுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. உடனே வந்து சீமாவை தனியா கூட்டிட்டு போய் கேட்டுட்டு இருக்காங்க, என்னம்மா எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து அழுதுட்டு அப்படியே வந்து நின்னுட்டு இருக்கா. உடனே வந்து டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கா, இந்த பாருங்க என்னோட பிரேமுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்காது, நீங்க வந்து மறுபடியும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. உடனே வந்து டாக்டரும் வந்து அவளுக்கு ப்ரூஃபோட நிரூபிக்கிறாரு. இந்த பாருங்கம்மா, இவரு வந்து கால காலத்துக்குமே இப்படியே படுத்த படுக்கையா இருக்க போறது கிடையாது. அவரு வந்து நீங்க நல்லா கேரிங்கா கவனிச்சுக்கிட்டு டேப்லெட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே அவர் வந்து எந்திரிச்சு நின்றுவாரு. அதனால நீங்க தான் அவரை நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உடனே வந்து சீமா வந்து ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிறா, என்னோட பிரேம வந்து நான் பழைய மாதிரி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நம்ம பிரேம வந்து வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்க போயிட்டு பாட்டி அம்மாக்காரங்க எல்லாருமே வந்து பிரேமுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, கூடிய சீக்கிரம் நீ வந்து பழைய மாதிரி வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சீமாட்ட போய் நீ தாமா வந்து அவனை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க வந்து உடனே வந்து நம்ம சீமா வந்து அவன் பக்கத்துல போய் நிக்கிறா. உடனே இவன் வந்து அவ ஃபேஸ கூட பாக்கிறதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லை. டக்குன்னு வந்து மூஞ்சி அப்படியே திருப்பிக்கிறான். அந்த சைடு பார்த்தா நம்மளோட சீமா கல்யாண கோலத்துல இருக்கிற அந்த போட்டோவை பார்த்துட்டு அப்படியே அருவருப்பா மூஞ்ச வச்சுட்டு அப்படியே கோவமா வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். இவளுக்கு நல்லா தெரியுது இவர் வந்து நம்மள இன்னும் கொஞ்சம் ரொம்ப வெறுக்கிறாரு, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இவ பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் இங்க கீழே எல்லாருமே பிரேம பத்தி தான் கவலையா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இங்க பிரேம் வந்து தண்ணி வேணுங்கிறதுக்காக அப்படியே வந்து எக்கி எக்கி எடுக்க பாக்குறான். அவனால முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு சீமா வந்துடுறா. என்னங்க என்னாச்சு, எதுக்கு இப்படி இருக்கீங்க, சீமானு ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா நான் ஓடி வந்திருப்பேன்ல, இந்தாங்க தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. உடனே அவன் கோவத்துல அந்த கிளாஸ் அப்படியே தட்டி விட்டுடுறான். அது கீழே வந்து அப்படியே ஊத்திடுது. ஆஹ் உடனே வந்து இது எல்லாத்தையுமே அத்தைக்காரங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஆஹ் அப்பதான் வந்து சீமா நீ போமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி வச்சுட்டு அத்தைக்காரங்க தான் வந்து இந்த மாதிரி தண்ணியை எடுத்து கொடுக்குறாங்க, இந்தாப்பா பிரேம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க கிட்டயுமே அவன் பேச மாட்றான். ஏன்னா அவங்களுக்கும் உண்மை தெரிஞ்சுதான் இந்த வேலையை பார்த்திருக்காங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க வந்து பேசவே மாட்றான். உடனே வந்து அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த பாருப்பா பிரேம், இதெல்லாம் வந்து நாங்க வேணும்னு பிளான் பண்ணி பண்ணல, எல்லாமே வந்து எங்க சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனாலதான் இப்படி நடந்துடுச்சு, நீ தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதப்பா, சீமா உன் மேல அன்பா இருக்கா, பாசமா இருப்பா, அவ உன் மேல ரொம்ப காதல் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களை வந்து அவன் மதிக்கிற மாதிரியே தெரியல, மூஞ்சி திருப்பிக்கிட்டு தான் இருக்கான்.
அதோட அவங்க கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. தன்னை விட சின்ன பையன்ட்ட மன்னிப்பு கேட்குறோங்கிற எந்த விதமான உறுத்தலுமே இல்லாம அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறாங்க. அதோட இங்க பிரேமுக்கு வந்து சீமா சொன்ன வார்த்தை வந்து அப்படியே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. இன்னமும் அப்செட்டா தான் இருக்கான். அப்படியே இங்க சீமாவை காட்டுறாங்க. அவ வந்து சமைச்சிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் வந்து போய் அதை கொடுத்துட்டு இருக்கும்போது இங்க வந்து கிளாஸ் உடையிற சவுண்டு கேக்குது. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாடிக்கு ஓடி போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா பிரேம் வந்து ஏதோ ஒரு பொருளை எடுக்கிறதுக்காக போயிருப்பான் போல. அப்ப வந்து விழுந்திருப்பான். உடனே வந்து சீமா தான் போய் என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் தூக்குறா. உடனே என்னை தொடாதச்சி, என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படி கத்திட்டு இருக்கான். அதோட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே வந்து அவனை வந்து படுக்க வச்சுட்டு ஏன்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதோட அவன் அழுதுட்டே சொல்றான், இதுக்கப்புறம் என்னால முடியாது, என்னோட வேலையை கூட என்னால பண்ண முடியல, இதுக்கப்புறம் இந்த உயிரை வச்சுட்டு நான் ஏன் இருக்கணும், நான் வந்து சாகணும், என்னை சா என்னை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கத்திட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குறாங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே வருத்தப்பட்டு அழுறாங்க. பாட்டிலாம் மனசுடைஞ்சு போய், இந்த பாரு பிரேம், நீ வந்து இப்படிலாம் பேசாத, நீ தைரியமான ஆளு தானேப்பா, நீ வந்து கண்டிப்பா தைரியமா இருப்பா, நம்மளை வந்து அந்த கடவுள் வந்து கைவிட மாட்டாங்க, நீ சரியாயிடுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாங்க. அதை விட வந்து சீமா மட்டும் தனியா இருக்கால. உடனே வந்து பிரேம் வந்து கத்துறான், அந்த பாரு சீமா, தேவையில்லாம என்கிட்ட நெருங்கி வர முயற்சி பண்ணாத, எனக்கு உன்னோட உதவி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். உடனே சீமா கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அழறா. ப்ளீஸ் பிரேம், நீங்க இந்த மாதிரி பண்ணி உங்களை நீங்களே வந்து காயப்படுத்திக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்கா.
அதோட இங்க எல்லாரும் கீழே இருக்காங்க. அப்ப வந்து நம்மளோட சீமாவோட அம்மா, அத்தை ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த மாதிரி தன்னோட மகளுகளுக்காக ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி சுமங்கலி பூஜை இருக்காமா, ஸோ அதுக்காக அதெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்களும் வந்து இருக்காங்க. இங்க அப்படியே சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவன் தங்கச்சிக்காரிக்கு வந்து ஒரு காரை தான் கிஃப்ட் பண்ணியிருக்கான். அந்த சாவியை எடுத்து கொடுக்குறான். இவ வந்து பயங்கர ஷாக்கு, என்னென்ன சொல்றீங்க, இவ்வளோ காஸ்ட்லியான காரு, அதுவும் எனக்கா, உண்மையா தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா இந்த கார் உனக்காக தான் வாங்கினேன், ரொம்பவே சூப்பரா இருக்கும், இதை எடுத்துட்டு போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் காட்டி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லும்போது உடனே அவ thank you சொல்லிட்டு இருக்கா. அப்போ இது எல்லாத்தையுமே பாட்டி வந்து கவனிச்சிடுறாங்க. உடனே வந்து கோவப்பட்டு உடனே வந்து அவளை கூப்பிடுறாங்க. இந்த பாரு, அவன்கிட்ட இருந்து அந்த சாவியை நீ வந்து திரும்ப கொடு, அந்த கார் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கத்துறாங்க. உடனே இவளும் பயந்துகிட்டு அப்படியே நின்னுட்டு இருக்கா. அங்கே பாட்டியும் போயிடுறாங்க. அதோட வந்து ரோஹிணியும் வந்து வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கா. ஆனா இவளுக்கு மனசே இல்லை. ஆஹ் உடனே வந்து சித்தார்த் சொல்றான், இந்த சாவியை வந்து நான் வந்து கீழே வைக்கிறேன் அந்த டேபிள்ல, நீ வந்து எப்போ உனக்கு வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரைன் வாஷ் பண்ணிட்டு போய் உட்கார்றான்.
இவளுக்கு வந்து டபுள் மைண்டாவே இருக்கு. டக்குன்னு என்ன பண்றா, அந்த சாவியை எடுத்துக்கிட்டு அண்ணா நான் அந்த சாவியை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டு போறா. உடனே இதெல்லாம் வந்து ரோஹிணிக்கு வந்து பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னடா அது பாட்டி இவ்வளவு சொல்லி இவ என்ன எடுத்துட்டு போறா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. சித்தார்த் வந்து ரொம்ப ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான். அப்பா நம்ம பிளான் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். டாடா பாய்.